நூறு சதவீத வாக்குப்பதிவு குறித்து வாக்காளர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவை சரவணப்பட்டி பிபிஜி கல்லூரி மாணவ மாணவிகள் இந்திய வரைபடம் போல் அணிவகுத்து நின்றனர் கோவை மாவட்டத்தில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை வலியுறுத்தும் விதமாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன இதன் ஒரு பகுதியாக கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நூறு சதவீதம் வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது பிபிஜி கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற இதில் துணை தலைவர் அக்ஷய தங்கவேலு முன்னிலை வகித்தார் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திக்குமார் மாணவ மாணவிகள் இந்திய வரைபட போல் அணிவகுத்து நின்றதை பார்வையிட்டனர் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஒருவரில் மை மையமாக வைத்து இந்திய வரைபட போல் அணிவகுத்து நின்றது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது தொடர்ந்து கையெழுத்து இயக்கத்தை மாவட்ட ஆட்சியர் காந்தி குமார் தொடக்கி வைத்தார் பின்னர் வாக்களிப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமை என மாணவ மாணவிகள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் கிராந்திக்குமார் கல்லூரிகளில் முதல் முறை வாக்காளர்கள் அதிகம் இருப்பதால் கல்லூரிகளில் வாக்களிப்பதன் அவசியம் குறைத்து அதிக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துவதாக கூறிய அவர் மாவட்டத்தில் வாக்கு சதவீதத்தை அதிகரித்து அதிகரிக்கும் விதமாக கடந்த முறை வாக்குப்பதிவு குறைந்த இடங்களில் அதிக கவனம் செலுத்தி வாக்களிப்பதன் அவசியம் குறைத்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார் இந்நிலையில் துணை ஆட்சியர் இந்திரா கல்லூரித்துறை தலைவர்கள் பேராசிரியர்கள் ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்

So, thank you so much, sir. Thank you so much for raising the occasion. Next, I would also like to thank and extend. She was telling me that you know they have covered most of the institutions in Coimbatore and uh, they, have, they have done the same thing. And uh, To each particular institution, They this time what they have changed is they have taken the voting machine to each college and they are asking us to do a mock voting.

கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நம்ம வாக்கு போடுற சதவீதம் அதிகரிக்கிறதுக்கு நம்ம குறிப்பாக யங் ஓட்டர்ஸ் டார்கெட் பண்ணோம் எயிட்டீன் டு நைன்டீன் ஏஜ் குரூப்பில் இருக்கிற ஓட்டர்ஸ் வந்து எஜுகேஷனல் இன்ஸ்டியூஷன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எல்லா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வச்சு இப்போ விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்கிறோம் அதே அடிப்படையில் இன்றைக்கி பிபிஜி கல்லூரியில் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் ஒரு ஆயிரத்துக்கு ஐநூறு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே இருக்காங்க பாதிக்கு மேலே ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்காங்க அவங்களை வச்ச ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி கையெழுத்து இயக்கம் மற்றும் உறுதிமொழி நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி கோயம்புத்தூரில் அனைத்து எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸை கவர் பண்ணுற மாதிரி நம்ம நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம் நம்ம மாவட்டத்தில் நம்ம குறிப்பாக பார்க்குறோன்னா நம்ம கம்மியாக இருக்கிற வாக்காளர் சதவீதம் இருக்கிற பூத்துன்னு பார்த்தோம்னா அங்கே யங் ஓட்டர்ஸ் மற்றும் அர்பன் ஏரியாஸ்ல அதிகமாக இருக்கு அங்கே என்ஜிஓஸ் க கல்லூரிகள் நம்ம நிறுவனங்கள் நம்ம தொழிற்சாலைகள் அனைத்து நிறுவனங்கள்லையும் நம்ம இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தி இந்த முறை வந்து நம்ம ஓட்டிங் பர்சன்டேஜ்க்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் நடவடிக்கை வந்து எடுத்துக்கொண்டு வருகிறோம்